بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 24வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறான். குர்ஆன் ஷரீஃப் நெடுக பல்வேறு உதாரணங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். ஏனென்றால் ஒரு விஷயத்தை உதாரணத்தின் மூலமாக சொல்லி காட்டினால் மனிதனுக்கு மிக இலகுவாக விளங்கிக் கொள்வான், அதிலிருந்து படிப்பினைகளை பெற்றுக்கொள்வான் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் உதாரணத்தை அல்லாஹ் கூறிட்டு இந்த மனித சமுதாயத்திற்கு அதில் பல்வேறு படிப்பினைகளை தருகிறான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இன்னமா மசலுல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணமாகுவது கமாயின் அன்சல்நாஹு மினஸ் சமாஇ, வானத்திலிருந்து நாம் இறக்கிய மழையை போன்று. வறண்ட பூமியாக இருக்கிறது, எதுவுமே வளராத பூமி, அல்லது வானத்தினுடைய தண்ணீரை எதிர்பார்த்த ஒரு பூமியாக, வறண்ட பூமியாக இருக்கிறது. எந்த விளைச்சலும் இல்லை, காய்ந்து போய் கிடக்கிறது, வறட்சியில் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த பூமியிலே வானத்திலிருந்து மழை பொழிகிறது. ஃபஹ்தலத பிஹி நபாத்துல் அர்தி மிம்மா யஅகுலுன் நாசு வல் அன்ஆம், மனிதர்களும் கால்நடைகளும் எந்த ஒன்றை சாப்பிடுவார்களோ அந்த அந்த பூமியினுடைய தாவரத்தோடு அந்த மழை நீர் சேர்ந்து விடுகிறது. மழை பொழிஞ்சி மனிதர்கள் சாப்பிடுகிற அந்த உணவு விளையிற அந்த தாவரத்தோடு அந்த மழை நீர் தெரிஞ்ச உடனே ஹத்தா இறுதியில் இதா அகதத்தில் அர்து ஜுஹுருஃபஹா வஸையனத்து, அதனுடைய பசுமையை அது வெளிப்படுத்தியது, அதனுடைய அழகு அப்படியே அழகு மாறியது. தண்ணீர் பட்டவுடன் வானத்தினுடைய அந்த மழை நீர் இறங்கிய பொழுது வறண்ட அந்த பூமி, வறண்ட அந்த பயிர்கள் எல்லாம் நல்ல பசுமையாக ஆகியது, வெளிச்சமாக ஆகியது, அழகாக ஆகியது, அப்படியே கூத்து குலுங்கி அப்படி நிற்கிறது. ஒதன்ன அகுலுஹா, அதனுடைய சொந்தக்காரன் நினைக்கிறான், அன்னஹும் நிச்சயமாக அவர்கள் காதிரூன அலைஹா, அதன் மீது நாம் சக்தி பெற்றவர்களாக அவர்கள் எண்ணுகிறார்கள். அதாவது நல்லா விளைந்து விட்டது, இனிமேல் நமக்கு கவலை இல்லை, இந்த அறுவடையை நாம் செய்து விட வேண்டியதான், நிறைய விளைச்சல் நமக்கு வளர்ந்திருக்கிறது, இதன் மூலமாக நிறைய வருமானங்கள் நமக்கு கிடைக்கும், இதை வைத்து நாம் பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிற பொழுது அத்தாஹா அம்ருனா லைலன் நவ் நஹாரன், இரவிலே நம்முடைய இரவிலோ அல்லது பகலிலோ நம்முடைய கட்டளை வருகிறது. அப்போ அல்லாஹ் அந்த பூமியை அழிக்க வேண்டும் என்று கட்டளையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விடுகிறான். ஃபஜஅல்நாஹா, அதை நாம் ஆக்கிவிட்டோம், ஹசீதன் கல்லம் தகுனபில் அம்சி, நேற்றைய தினம் இருந்து இல்லாததை போல அது அப்படியே அறுவடை செய்யப்பட்டதாக ஆகிவிட்டது. நல்ல பூத்து குலுங்கி நிற்கிறது, பசுமையாக நிற்கிறது, அழகாக இருக்கிறது, பார்ப்பதற்கு கண் கவர்ச்சியாக இருக்கிறது. நாளைக்கு நம்ம போய் அதை அறுவடை செய்து நான் அதன் மூலமாக நிறைய லாபத்தை ஈட்டிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறான். அடுத்த நாள் காலையில் பார்த்தா அதை அறுவடை செய்த போது ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியை அப்படியே அழித்து விட்டான். கதாலிக்க இவ்வாறு தான் நுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லிகௌமி யத்தஃபக்கரூன், சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நம்முடைய அத்தாட்சிகளை நாம் தெளிவுபடுத்துகிறோம். இதுதான் உலக வாழ்க்கை. உலக வாழ்க்கையில் நிறைய சேகரித்து சம்பாதிச்சு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நாம் பிளான் போட்டு வாழ்ந்துட்டு இருப்போம், எல்லாம் நினைச்சிருப்போம். திடீரென்று ஒரு நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மரணத்தை தருகிறான், தனிநபராக இருக்கிற பொழுது. அப்படி இல்லைன்னா மறுமை நாள் வந்துவிட்டது, ஒன்றுமே இல்லாததாக ஆகிவிடுகிறது. அவன் சேர்த்து வைத்த செல்வம், அவன் சேர்த்து வைத்த அனைத்து பதவிகள், பட்டங்கள் ஒன்றுமே இல்லாமல் அவனுக்கு போய்விடுகிறது. திடீரென்று அவன் நிராசையாகி நிராயுதபாணியாக எதுவுமே இல்லாதவனாக ஆகிவிடுகிறான். இப்படித்தான் இந்த உலக வாழ்க்கை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் செய்த அமல்கள் தான் உங்களோடு நிலையாக நிற்கும், நீங்கள் செய்கிற தான தர்மம் தான் உங்களோடு வரும், நீங்கள் செய்கிற நல்ல அறங்கள் தான் உங்களை பின்தொடருமே தவிர இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் சேர்த்து வைத்தது இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டிவிட்டு இதில் யாருக்கு படிப்பினை இருக்கிறது? எத்தஃபக்கரூன், சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நாம் இப்படிப்பட்ட நம்முடைய ஆயத்துக்களை நாம் தெளிவுபடுத்துகிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இதுதான் உலக வாழ்க்கை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகாக நாம் புரிகிற ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகிறான். விவசாய நிலத்தை நாம் பார்க்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. தோட்ட துறவுகளை யாரும் பார்க்காதவர்களாக இருக்க முடியாது. அவருடைய அழகை கண்டு ரசித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம், அதை கண்டு ரசிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இப்படித்தான் இந்த உலக வாழ்க்கை இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்கிற வாழ்க்கையில் நாம் உலக பற்றற்றவர்களாக, மறுமையினுடைய நிலையை எண்ணியவர்களாக, மறுமைக்காக வேண்டி நாம் என்ன சேகரித்தோம் என்பதை நாம் பார்க்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.